ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஊமத்தை பூ பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த பூ ஊமத்தை பூன்னு சொல்லுவாங்க. உன்மத்தன் பூ என்பதே ஊமத்தை பூன்னு மருவி வந்துருச்சுன்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. சிவபெருமானுக்கு உன்மத்த சேகரன்ற ஒரு பேர் கூட உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஊமத்தை பூவால் மாலை கட்டி போடுறது ரொம்ப விசேஷம். வேண்டுதல் நிறைவேறதுக்காக இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. விஷத்தன்மை கொண்ட இந்த செடி ரொம்ப விஷத்தன்மை உடையதுன்னு இருக்காங்க. இந்த செடியிலிருந்து பிஞ்சு காயை பறித்து தலையில் சிலவங்களுக்கு புழுவெட்டால் முடி வளராமல் இருக்கும். அவங்களுக்கு இதை வந்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி மசாஜ் பண்ணிட்டு வரலாம். அது வாரத்தில் 2 நாள் அந்த மாதிரி தான் செய்யணும். அடிக்கடி இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. விஷத்தன்மை உள்ள இந்த செடியில் பூ பறித்தாலும் காய் பறித்தாலும் இலை எது பறித்தாலுமே நாம் வந்து கையை நல்லா வாஷ் பண்ணிடணும். சாப்பிட்ற பொருள் எதையுமே தொற்றக்கூடாது. சின்ன குழந்தைங்களையுமே இந்த பூ காய் இலை எது பறித்தாலுமே அதை வந்து தொடக்கூடாது. நல்ல கையை வாஷ் பண்ணிட்டு தான் குழந்தைங்களையுமே தொடணும்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்ச செடினாலுமே விஷத்தன்மை உள்ள செடி, அதனால தான் அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது. பூ, காய், இலை எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். ஆனால் ரொம்ப கவனமாக அது பண்ணணும். உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறது கண்டிப்பாக மருத்துவர் ஆலோசனையால் தான் எடுத்துக்கணும். வெளிப்பூச்சா இதை பயன்படுத்தலாம். புண்கள், ஆறாத புண்கள், அழுகிய நிலையில் இருக்கிற புண்களுக்கு கூட இதை நல்லெண்ணெயில் விட்டு காய்ச்சி அந்த இடத்துல லைட்டாக மசாஜ் செஞ்சுட்டு வர்றப்ப நல்லாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாலை கட்டி போடுறது சிவபெருமானுக்கு நம்ம வேண்டுதல் விரைவில் நிறைவேறும்ன்றது சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு விசேஷமான பூ, சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச பூ அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க.